சமீபத்தில் பெய்த பெருமழைக்கு பிறகு பல இடங்களில் ஆபிரிக்க பெரும் நத்தைகள் படையெடுக்க ஆரம்பித்துள்ளன. ஏற்கனவே இந்த ஆபிரிக்க பெரும் நத்தைகள் இங்கு அவதானிக்கப்பட்டுள்ள போதும் இப்பொழுது இதனுடைய பெருக்கம் மிக அதிகமாக உள்ளது. இவை பயிர் பச்சைகளை எல்லாம் தின்று தீர்ப்பதோடு நோய்க்காவிகளாகவும் விளங்குகின்றன. இவற்றை நாங்கள் இப்போதே கட்டுப்படுத்த தவறுவோமாக இருந்தால் விரைவிலேயே நாம் பெரும் சீரழிவை, பேராபத்துகளை இந்த ஆபிரிக்க நத்தைகளினால் சந்திக்க நேரிடும். ஆபிரிக்க நத்தைகள் ஆபிரிக்காவை தாயகமாக கொண்டவை. இவை இலங்கைக்கு பிரித்தானியர் ஒருவரினால் இதனால் ஏற்படுத்தப்பட போகும் பின் விளைவுகள், பின் விபரீதங்கள் எதுவுமே தெரியாமல் எடுத்து வரப்பட்டன. இந்த ஆபிரிக்க நத்தைகளில் ஒரு நத்தையிலேயே ஆண் பெண் இனப்பெருக்க அமைப்புகள் அல்லது இனப்பெருக்க உறுப்புகள் இரண்டும் இருக்கின்றன. இதனால் இரண்டு நத்தைகள் இணையும் போது, சோடி சேரும் போது இரண்டில் இருந்துமே முட்டைகள் உருவாகின்றன. ஐந்து ஆறு வருடங்கள் வரையில் வாழக்கூடிய இந்த நத்தைகள் தன் ஆயுளில் ஆயிரத்துக்கும் அதிகமான முட்டைகளை வந்து உருவாக்குகின்றன. இது இலங்கைக்கு ஒரு அந்நிய இனம், இலங்கைக்குள் கொண்டு வரப்பட்ட ஒரு இனம் என்கின்றபடியால் இதனை உணவாக்குவதற்கு, இதனை இரையாக்குவதற்கு இலங்கையின் இயற்கை சூழலில் இரைகவிகள் இல்லை. ஏற்கனவே எங்களுடைய தோட்டங்களில் உள்ளூருக்குரிய நத்தைகள் இருக்கின்றன. அவை பெருகாதவாறு அவற்றின் சமநிலையை பேணக்கூடிய வகையில் செண்பகம் போன்ற பறவைகள் அவற்றை இரையாக்குகின்றன. ஆனால் இந்த ஆபிரிக்க நத்தையை இரையாக்குவதற்கு இரைகவிகள் எதுவும் இல்லாததால் பல்கி பெருகி இன்று ஓர் ஆக்கிரமிப்பு இனமாக இது மாறிவிட்டது. உண்மையில் இது ஒரு சாதாரண நத்தை என்று சொல்லி நாங்கள் கடந்துவிடக் கூடாது, கடந்துவிட முடியாது. இவை இரவு நடமாடிகள். பகலில் மறைந்திருந்து விட்டு இரவில் இரை தேடுகின்ற இவை கண்ணில் தென்படுகின்ற பயிர் பச்சைகள், புல் பூண்டுகள், அலங்கார செடிகள் யாவற்றையும் தின்று தீர்க்கின்றன.
ஒரு தாவரத்தில் இருந்து இன்னொரு தாவரத்திற்கு இடம்பெயரும் பொழுது அந்த தாவரத்தில் இருக்கக்கூடிய நோய்களையும் இவை காவி செல்லுகின்றன, நோய் காவிகளாக விளங்குகின்றன. இவை மட்டுமல்ல, மனிதனில் மிக பெரும் ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய மூளை மென்சவு அழற்சியை ஏற்படுத்துகின்ற புழுக்கள் இந்த நத்தைகளில் இருப்பது அறியப்பட்டுள்ளது. இலங்கையினுடைய விவசாய சூழற் தொகுதிக்கும் உயிர் பல்வகைமைக்கும் அச்சுறுத்தலாக இருப்பதன் காரணமாக இந்த நத்தையை அந்நிய ஆபத்து மிக்க அந்நிய ஊடுருவல் இனம் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் பட்டியலிட்டுள்ளது. ஆனால் இது தொடர்பான போதிய விழிப்புணர்வு எங்களிடம் பொதுமக்களிடம் ஏற்படுத்தப்படவில்லை. உண்மையில் இவற்றை நாங்கள் அழித்தே தீர வேண்டும். அரசாங்கம் அல்லது திணைக்களங்கள் இவற்றை செய்யும் என்று சொல்லி நாங்கள் காத்திருக்க வேண்டியதில்லை. பொது அமைப்புகளும் பொதுமக்களும் இந்த ஆபிரிக்க பெருநத்தையை அழிப்பதற்கு முன்வர வேண்டும். இவற்றை அழிப்பதற்கு சுகமான வழி, இவற்றை நாங்கள் கைகளில் படாதவாறு கையுறைகளுக்காகவும் காத்திருக்க தேவையில்லாமல் சாதாரண ஒரு இலை அல்லது கடுதாசி தாளினால் நாங்கள் அதனை கவனமாக எடுத்து ஏற்கனவே பாத்திரம் ஒன்றில் இருக்கக்கூடிய உப்பு நீர் கரைசலில் நாங்கள் இதனை அமிழ்த்துவோமாக இருந்தால் சில நொடிகளில் இவை இறந்து விடுகின்றன. மிக செலவு குறைந்த ஒரு தற்காப்பு முறை இந்த உப்பு நீர் கரைசல் மாத்திரம்தான். இதனை செல்லப்பிரணியாக செல்லப்பிராணியாக அல்லது உணவுக்காக ஆப்பிரிக்காவில் இருந்து தருவித்த பல நாடுகள் இவற்றினால் என்று திண்டாடுகின்றன. தங்களுடைய பயிர்ச்செய்கையையும் விவசாயத்தை உள்ளூர் உயிரினங்களை காப்பாற்றுவதற்காக இன்று கோடானு கோடி டாலர்களை அவர்கள் செலவழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்நிலை எங்களுக்கு ஏற்பட்டுவிடக் கூடாது. ஒரு சமூக கடமையாக கருதி பொது அமைப்புகளும் பொதுமக்களும் இவற்றை அழிப்பதற்கு முன்வர வேண்டும். நாங்கள் இதில் தவறுவோமாக இருந்தால், அசண்ட ஈனமாக இருப்போமாக இருந்தால், ஏற்கனவே பாரிய பின்னடைவுகளை சந்தித்துள்ள எமது விவசாய பொருளாதாரம், சுற்றுச்சூழல் சீர்கேடுகளுக்கு ஆளாகி இருக்கக்கூடிய நாம் மென்மேலும் பல சீரழிவுகளை இந்த ஆபிரிக்க நந்தி ஆபிரிக்க நத்தைகளினால் நாங்கள் சந்திக்க நேரிடும். ஆகவே இது தொடர்பாக உடனடியாக இவற்றை கட்டுப்படுத்துவதற்கான நடைமுறைகளில் பொது அமைப்புகளும் பொதுமக்களும் ஈடுபட வேண்டும். திணைக்களங்களும் வாழாதிருக்காது இதனை ஊக்குவிப்பதற்கு முன்வர வேண்டும் என்று சொல்லி இந்த ஊடகவியலாளர் சந்திப்பினூடாக அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.